கனடாவிலிருந்து நாடு கடத்தப்படுவோரின் எண்ணிக்கையில் சடுதியான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இதற்கு முன்னைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது கடந்த ஆண்டு அதிகமான நாடு கடத்தல்களை கனடா மேற்கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு கனடாவில் பெரும்பாலான அகதிகள் கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நவம்பர் மாதத்திற்குள் சுமார் ஏழாயிரத்து முன்னூறு பேர் கனடாவிலிருந்து நாடு கடத்தப்பட்டனர். இந்த எண்ணிக்கை இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட தொன்னூற்றி ஐந்து சதவீதம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிக எண்ணிக்கையிலான புகலிட கோரிக்கையாளர்கள் காரணமாக இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அரசாங்கம் கூறுகிறது. நாடு கடத்தப்பட்ட பெரும்பாலான மக்கள் அகதி கோரிக்கை மறுக்கப்பட்டவர்கள் ஆவர். ஏனையவர்கள் விசா காலம் முடிவடைந்ததும் நாட்டில் தங்கியிருந்தோர் அல்லது குற்ற செயல்களில் ஈடுபட்டோர் ஆவர். இந்த நிலையில் நாடு கடத்தப்படுபவர்களில் சிலர் பாதுகாப்பற்ற நாடுகளுக்கும் அனுப்பப்படலாம் என கனடாவின் சமூக ஆர்வலர்கள் கவலை தெரிவித்துள்ளனர். இதேவேளை நாடு கடத்தலை அதிகரிக்க கனடா அரசாங்கமும் அதிக பணத்தை செலவழிக்கிறது. இதனால் தற்காலிக மற்றும் நிரந்தர குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை குறைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது.